Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தாத்தா வந்து சொல்கிறாங்க, அந்த ஃபார்ம் ஹவுஸ் வந்து பக்கம் இல்லை எந்த நெட்ஒர்க்கும் இருக்காதும்மா, ரொம்பவே நெட்ஒர்க்கு ப்ராப்ளம், அதனால தான் அவங்க அங்கே தான் இருக்காங்க, அவங்களே திரும்ப வந்துடுவாங்க, நீ எதை நினச்சி வரி பண்ணாதன்றாங்க. இல்லைப்பா அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, அவங்க சின்ன சிறுசுங்க, கல்யாணம் ஆனவங்க போயிருக்காங்க, அதில் எதுக்காக தேவையில்லாமல் இவளை கூட்டிகிட்டு போனோம், அதுதான் வேற எதுவும் கிடையாதுன்றாங்க. ஏம்மா இதில் போயிட்டு என்னம்மா இருக்கு, அவ என்ன யாருக்கும் தெரியாதவங்க கூடவா போயிருக்கா, அவளுடைய அக்கா மாமா கூட தானே போயிருக்கா, ஒரு பிரச்சனையும் கிடையாது, உங்க வேலையை நீங்க பாருங்க, அவங்க தன்னால வரணும்னு நினைக்கும் போது வருவாங்க, நீங்க எது நினைச்சு வரி பண்ணாதீங்கன்றாங்க. இல்ல யமுனா வந்து ரொம்பவே கொஞ்சம் ஒரு மாதிரி மூட் அவுட்டா அப்படி இப்படிதான் இருந்தா, அதனாலதான் அவ தேவையில்லாம காவேரி கிட்ட சண்டை போட்டு அவங்களுடைய முடியை ஸ்பாயில் பண்ணிட போறா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எதா இருந்தாலும் விஜய் இருக்கா காவேரி இருக்கா, அவங்க ரெண்டு பேரும் பார்த்துப்பாங்க, நீ கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு ஆறுதல் படுத்தி சாரதா கிட்ட அனுப்புறாங்க. உடனே சாரதாவும் அங்க போயிட்டு நடந்தது எல்லாம் சொல்றாங்க. காவேரி இருக்க வரையும் எந்த பிரச்சனையும் இருக்காதுதான், அவளுக்கு ஒரு மைண்ட் சேஞ்சிங்கா இருக்கட்டும், இதுல போய் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அங்க கங்காவும் சொல்றாங்க. அவங்க அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் சாரதாக்கு ஒரு மாதிரி நெருடலாவே இருக்கு. இப்ப சாரதா உண்மை எப்படி கண்டுபிடிக்க போறாங்கன்றத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.